Hi friends, welcome to Tamil Home Queen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் வரப்போகுது. அந்த தீபத்துக்கு அன்னைக்கு நம்ம விளக்கு ஏற்றும் போது விளக்கில் வந்து எண்ணெய் கசியும். நம்ம நிறைய விளக்குகள் ஏற்றுவோம். அந்த அந்த இடமெல்லாம் எண்ணெய் கசிஞ்சிருக்கும் போது திருப்பி நம்ம அதை தொடச்சி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு சிம்பிளான மெத்தடில் எண்ணெய் கசியாமல் எப்படி நம்ம நிறைய விளக்குகள் ஏற்றி நம்ம அந்த தீப திருநாளை கொண்டாடுறது தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது. இந்த விளக்கு அகல் விளக்கில் வந்து பின்னாடி பெயிண்ட்டு பெயிண்ட் அடித்து அப்புறம் நெயில் பாலிஷ் எல்லாம் வச்சா எண்ணெய் கசியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மண் அகல் விளக்கில் ட்ரையல் பார்க்கலாம், நெயில் பாலிஷ் வச்சு எண்ணெய் கசியுதா இல்லையா அப்படிங்கிறத. அதுக்கு நான் இப்போ ஒரு அகல் விளக்கு ஒன்று எடுத்துருக்கிறேன். அப்புறம் நெயில் பாலிஷ் ஒன்று எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஏதாவது ஒரு கலர் போதும், இந்த கலர் தான் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போது அகல் விளக்கில் ரெண்டு கோட்டிங் நெயில் பாலிஷ் கொடுத்துக்கலாம். கொடுத்து ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட காய வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லாவே காஞ்சிடுச்சு. காஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து இதில் எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி பார்க்கலாம், எண்ணெய் கசியுதா இல்லையா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். நான் இந்த தீபத்தை வந்து ஒரு லெவன் தேர்ட்டி ஃபைவ்க்கு இந்த தீபத்தை ஏற்றினேன். ஏற்றி டுவெல் தேர்ட்டி வரைக்கும் வச்சுருந்தேன். ஒரு ஒன் ஹவர் கிட்ட வச்சுருந்தேன். விளக்கு ஏற்றி ஒன் ஹவர் கழித்து பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் தேர்ட்டி, லெவன் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஏற்றிருந்தேன். டுவெல் தேர்ட்டிக்கு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் லீக் ஆகிருந்துச்சுது. ரெண்டு விளக்குலேயுமே நெயில் பாலிஷ் போட்டு தான் வச்சுருந்தேன். ரெண்டு விளக்குமே எண்ணெய் லீக் ஆகிருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த டிப் வந்து சாட்டிஸ்ஃபையாக இல்லை. உங்களுக்கு ஒரு வேளை டவுட்டாக இருக்கும், நீங்கள் நெயில் பாலிஷ் வச்சுருந்த அகல் விளக்கில் தான் தீபம் ஏற்றுனீங்களா இல்லை வேறு விளக்கில் ஏற்றிருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி டவுட்டாக இருக்கும். அதுக்காக நான் ஏற்றி வச்சுருந்த தீபத்தை அணைச்சிட்டு எண்ணெயை விட்டுட்டு உங்களுக்கு காமிச்சு தரேன். அந்த விளக்கில் தான் நான் தீபம் ஏற்றிருந்தேன். இப்போது ட்ரையல் நம்பர் டூ பார்க்கலாம். இதுக்கு ஒரு பெயிண்ட் எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு பெயிண்ட் எடுத்துக்கோங்க, எந்த கலராக இருந்தாலுமே ஓகே. அதை இந்த விளக்கில் எல்லாமே அடிச்சுக்கலாம். பெயிண்ட்டுமே டபுள் கோட்டிங் கொடுக்கணும். டபுள் கோட்டிங் கொடுத்து ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட நல்லா காய வைக்கணும். காய வச்சதுக்கு அப்புறம் தான் விளக்கு ஏற்ற போகிறோம். இப்போது நான் பார்த்தீங்கன்னா மூணு விளக்கு எடுத்துருக்கிறேன். மூணுலேயுமே மூணு கலர் அடிச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரே கலர் தான் இருக்குது, ஒரே கலர் தான் அடிக்கணும்னா அதுவும் அடிச்சுக்கலாம். இல்லைன்னா உங்களோட உங்களுக்கு எப்படி மைண்ட் செட், எனக்கு வந்து இந்த பெயிண்ட் கொடுக்குறதெல்லாம் ரொம்ப தெரியாது. எனக்கு சும்மா நான் நார்மலாக ரஃப்பாக நான் வீடியோக்காக எடுக்கிறனால சும்மா ரஃப்பாக ஒரே கலராக ஃபுல்லாகவே அடித்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குமோ நீங்கள் அந்த மாதிரியே பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்தா அவங்களே கலர் பண்ணி கொடுப்பாங்க பெயிண்டிங். பசங்களுக்கெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும்.
நான் இப்போது மூணு விளக்கையுமே பெயிண்ட் கொடுத்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு கூட தனியாக கலர் பெயிண்ட் கொடுக்காம நெயில் பாலிஷ் எதுவுமே இல்லாமல் நார்மல் அகல் விளக்கு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த நாலு விளக்குலேயுமே நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆச்சுது. நான் விளக்கு ஏற்றும் போது இதுவுமே ஒரு டுவெல் ஃபார்ட்டி வரைக்கும் நான் வச்சு தான் ஒன் ஹவர் கிட்ட வச்சு தான் எடுத்திருந்தேன். இப்போது பார்க்கலாம், ஒன் ஹவர் கிட்ட விளக்கு எரிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த பெயிண்ட் கொடுத்த விளக்குலேயுமே எண்ணெய் லீக் ஆகிருந்துச்சுது. அதுக்கு கூடவே பார்த்தீங்கன்னா நான் தனியாக ஒரு விளக்கு ஒன்று வச்சுருந்தேன். எல்லா பெயிண்ட்டு நெயில் பாலிஷ் எதுவுமே அடிக்காமல் நார்மல் அகல் விளக்கு ஒன்று வச்சுருந்தேன். அதுலேயுமே எண்ணெய் லீக் ஆகிருந்துச்சுது. இந்த டிப்புமே சாட்டிஸ்ஃபையாக இல்லை. நம்ம இப்போ வெ விளக்கை வந்து பேப்பர் மேலே வச்சாலுமே பேப்பரில் வந்து எண்ணெய் கசிஞ்சு அது தரையில் கண்டிப்பாக படும். அதனால் நம்ம பேப்பர் வச்சும் வைக்க முடியாது. கண்டிப்பாக இந்த ரெண்டு பிளானுமே சக்ஸஸ் ஆகலை. தேவையில்லாமல் பெயிண்டையும் நெயில் பாலிஷையும் உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்காக தான் இப்போ சூப்பரான ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஃபைவ் டிப்ஸ் சொல்ல போகிறேன். அது என்னென்னு வாங்க பார்க்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு வந்து நிறைய விளக்குகள் ஏற்றுவாங்க. அப்படியே தீபம் அப்படியே ஒளிரும். அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து நெயில் பாலிஷ் அடிச்சிட்டு இருக்கிறது, பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நடக்காத ஒரு விஷயம். அதுக்காக தான் இப்போ ஈஸியான இந்த டிப்ஸை நான் சொல்ல போகிறேன். எல்லார் வீட்லேயுமே ஒரே ஒரு வாழை மரமாவது இருக்கும். அந்த வாழை மரத்துலேருந்து ஒரு பெரிய இலையாக கட் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக ஆக்கி ஆக்கிக்கிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை தீபம் ஏற்ற போகிறீங்களோ அத்தனை தீபத்துக்கும் சேர்ந்த மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக போட்டு எடுத்துக்கோங்க இலைகளை. தீபம் ஏற்றும் போது இந்த இலை மேலே அகலை வச்சுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து கசிகிற எண்ணெய் இந்த இலையிலேயே இருக்கும். உங்களுக்கு வந்து தரையில் படாது, துடைக்கணுங்கிற அவசியமும் இல்லை. தீபம் அணைஞ்சதுக்கப்புறம் அந்த இலையை எடுத்து டஸ்ட்பினில் போட்டுக்கலாம். இந்த ஒரு டிப் தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். அஞ்சு டிப்ஸ் மொத்தம் இருக்குதுன்னு சொன்னேன். மிச்சம் உள்ளது என்னென்னா வாழை வாழைப்பூ இருக்குல்ல, வாழைப்பூவில் வந்து அந்த வாழைப்பூ விரிஞ்சதுக்கப்புறம் அந்த இலை, அந்த வாழைப்பூவோட இலை வரும்ல, நான் இதில் வந்து ஃபோட்டோ போட்டு காமிச்சிருக்கிறேன். இதையுமே அதுக்கு சேப்பாக கட் பண்ணி இதையுமே கீழே வச்சு அதுக்கு மேலே விளக்கு வச்சிங்கன்னா கசீர எண்ணெய் அந்த இதுக்குள்ளாடியே தான் இருக்கும். வெளியே தரையில் வந்து உங்களுக்கு லீக்கேஜ் ஆகாது. அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலையிலையுமே கண்டிப்பாக சாமிக்கு வந்து தீபம் ஏற்றலாம். செம்பருத்தி இலைக்கு மேலே அகல் விளக்கை வச்சு தீபம் ஏற்றிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. செம்பருத்தி இலை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூவரசி இலை. பூவரசி இலை இருந்தால் அதுலேயுமே தீபம் ஏற்றலாம். அடுத்து தண்ணி கேனோட மூடி, முப்பது லிட்டர் தண்ணி வருதுல்ல, அந்த தண்ணி கே கேனை ஓப்பன் பண்ணும்போது அந்த மூடியை வந்து வேஸ்ட்டில் தான் தூக்கி போடுவோம். அதை எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அந்த மூடியில் கூட இந்த விளக்கை வச்சு ஏற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் சொல்லியிருந்த இந்த ஃபைவ் டிப்ஸும் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி நாய் வாலை நிமித்த முடியாதோ அதே மாதிரி இந்த அகல் விளக்குலேருந்து எண்ணெய் கொட்டுறதையும் எது பண்ணாலும் தடுக்க முடியாது. நீங்கள் பெயிண்ட் அடித்தாலும் தடுக்க முடியாது, நெயில் பாலிஷ் வச்சாலும் தடுக்க முடியாது. எண்ணெய் கசிகிறது கசிய தான் செய்யும். அதனால டைமையும் காசையும் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் வாழை இலை இருந்தால் வாழை இலை, பூவரசி இலை இருந்தால் பூவரசி இலை, செம்பருத்தி இலை இருந்தால் செம்பருத்தி இலை, வாழை பூவோட இலை இருந்தால் அந்த இலை, இல்லைன்னா தண்ணி கேன் மூடி, இந்த இவ்வளோத்தையும் வச்சு நீங்கள் இந்த கார்த்திகை தீபத்தை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து சின்ன சின்ன தட்டுகள் வச்சுருப்பாங்க இந்த விளக்கு வைக்கிறதுக்கு, அதையுமே அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு விளக்கு கழுவுறதுக்கே உடனே கண்டிப்பாக கழுவ மாட்டோம். விளக்கு கழுவுறதே ஒன் வீக் கழிச்சு தான் விளக்கே கழுவுவோம். அதுக்கு மேலே இதையும் கழுவணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டாடா பாபாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.